Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடர் எபிசோட் செவன்டீன். ஸோ இந்த எபிசோடில் we are going to print print in the sense like stenciling. ஈஸியாக ஒரு டோட் பேக்கில் ஸ்டென்சிலிங் டெக்னிக் படித்து பண்ண போகிறோம். இது வந்து நவராத்திரிக்கு தாம்பூல பையா நீங்கள் யூஸ் பண்ணலாம். So let us see what the materials are required for the same. So we need a tote bag. இது வந்து ஒரு khadi cotton cloth. Then minimal colours தான் யூஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட் ஒரு லெமன் எல்லோ அண்ட் ஒரு டார்க் க்ரீன். ஸோ இந்த டூ கலர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். And for painting we need a sponge bit. Apart from the bag and the colors, we need uh, ஒரு plain white paper, a pencil to draw. அதை கொஞ்சம் நல்லா ப்ராமினெண்ட்டாக தெரியறதுக்கு ஒரு ஸ்கெட்ச் பென் யூஸ் பண்ணலாம். ஒரு marker pen you can use. இது வந்து ஸ்டென்சில் கட் பண்ண போகிறோம். இந்த பேப்பரில் இன்ஸ்டண்ட்டாக டிசைன்ஸ் நம்மளே க்ரியேட் பண்ணி பண்ண போகிறோம். And for cutting we need a scissors. Okay, இது வந்து நம்ம டோட் பேக்கில், அதாவது காதி கலரில் பண்ணுறதுனால அதுக்கு நம்ம வந்து இந்த ரெண்டு கலர்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதே டெக்னிக், இதே ஸ்டென்சில் யூஸ் பண்ணி நம்ம ஒரு பிளாக் ஃபேப்ரிக்லேயும் பண்ண போகிறோம். அதுக்கு நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பேர்ல் மெட்டாலிக் கோல்டு பெயிண்ட் வேணும். Pearl metallic gold and copper or only gold, அந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம பெயிண்ட் பண்ணலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது சம்திங் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டென்சிலிங் சொன்னேன் இல்லையா, நம்மளே தான் இந்த ஸ்டென்சில் க்ரியேட் பண்ண போகிறோம். ஒரு ஏ ஃபோர் சைஸ் ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அது ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ அதில் நம்ம வந்து பிகினர்ஸ் லெவலில் ஒரு லீஃப் லீஃபி பேட்டர்ன் எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம கட் பண்ண போகிறோம் இல்லையா ஸ்டென்சில், அதனால் இந்த ஓப்பனிங் வந்து ஒரு சைடாக இருக்கட்டும். இப்போ இந்த சைடில் நம்ம வந்து டிசைன் ட்ரா பண்ணோம். ஒரு லீஃப் ஷேப், அதாவது ஹாஃப் லீஃப் ஷேப்புக்கு நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம லீஃப் ஷேப்புக்கு ட்ரா பண்ணிட்டோம் இல்லையா. ஸோ நம்ம ஸ்டென்சிலிங் சொன்னோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அதில் it should be a patchy stuff இல்லையா. ஸோ அந்த கேப்ஸ் இருக்கணும். ஸோ அந்த கேப்ஸ் விட்டு விட்டு நம்ம இதில் வந்து இந்த லீஃபி பேட்டர்னை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், ஸ்டார்டிங் ஃப்ரம் the bottom கொஞ்சம் இப்படி கேப் விட்டுருங்க. கேப் விட்டுட்டு ஜஸ்ட் மார்க் அ லைன். அப்புறம் அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் மார்க் பண்ணி இப்படி இது ரெண்டும் அந்த இடத்துல ஜாயின் பண்ணுற மாதிரி பண்ணிடுங்க towards the end. Okay, so இது வந்து இப்படி ஓப்பனிங் சைடு இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. Then again leave a little gap, draw the next patch. இப்படி பண்ணும்போதே உங்களுக்கு தெரியுது இல்லையா, ஒரு லீஃபி பேட்டர்ன் வருது பாருங்க.
இப்போது இதில் உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியுது இல்லையா? நம்ம இந்த ஸ்கெட்ச் பென்னால் ஃபுல் அவுட்லைனை ட்ரா பண்ணிட்டோம். இதில் நம்ம எந்தெந்த போர்ஷன்ஸை கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டென்சில் க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த டபுள் லைன் இருக்குது பாருங்கள். இந்த டபுள் லைன் போர்ஷனை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இது நம்மளுக்கு வேண்டாம். அதே மாதிரி இந்த using a fine scissors we will cut it. Just cut and remove this portion. Then நார்மலாக நம்ம ஸ்டென்சில்லாம் கடையில் வாங்கி பண்ணுவோம். இப்போ நம்மளே ஹேண்ட்மேடாக ஹேண்ட் பெயிண்டடாக இந்த டோட் பேக்கை ரெடி பண்ண போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம இந்த ஸ்டென்சில் வந்து கட் பண்ணியாச்சு. This is done. I'll just show you by keeping a darker fabric underneath. So suppose இந்த ஸ்டென்சில் இந்த ஃபேப்ரிக்கில் பண்ணுறதா இருந்தால் இப்போ இந்த ஸ்டென்சில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Now you will have an idea. Okay, இப்போ when we open this, இப்போது இந்த இடத்துல இந்த ஜாயிண்ட் எல்லாம் பாருங்களேன், இந்த கேப் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து நீங்கள் சென்டரில் பார்ட்டிஷன் கொடுக்கணும். ஸோ அந்த பார்ட்டிஷன் கொடுக்கறதுக்கு க்ளூ எடுத்துகிட்டு நம்ம இந்த இடத்துலலாம் க்ளூ போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிப் ஆஃப் பேப்பர் எடுத்துகிட்டு இந்த சென்டரை நம்ம கம்ப்ளீட் பண்ணி இப்படி ஃபிக்ஸ் பண்ணிடணும். So that now you have இந்த சைட்ஸ்லலாம் இந்த லீஃப் பேட்டர்ன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி you have to get ready with the piece. Let's glue it. கொஞ்சமாக போட்டால் போதும், because it's paper to paper, just a dot will do. இந்த ஸ்ட்ரிப் எடுத்து இது மேலே வச்சு ஒட்டிடுங்க. Exactly in the center, dividing them into two equal parts. கொஞ்சம் ட்ரையிங் டைம் கொடுங்க. அதுக்கப்புறமா we'll start with the coloring. Now our stencil is ready. அழகாக சிமெட்ரிக்கலாக ரெண்டு சைடில் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம பெயிண்ட் பண்ண போகிறது வந்து ஒரு பேக் இல்லையா? ஸோ இந்த பக்கம் பெயிண்ட் பண்ணால் ஆப்போசிட் சைடில் அது வந்து ஊசாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டோ இல்லை ஏதாவது ஒரு வேண்டாத பேப்பர் மாதிரி இருந்தால் இந்த பேக் உள்ளதை போட்டுருங்க. போட்டு நம்ம பெயிண்ட் பண்ணுற இடத்துக்கு நேராக அது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து we can position the design. இப்போ இந்த சென்டரில் நம்ம வந்து பொசிஷன் பண்ணலாம். நம்ம டிசைன் எங்கே போடணுமோ அந்த இடத்துல இந்த லீஃபி பேட்டர்னை ஃபஸ்ட்டு பொசிஷன் பண்ணிவிடுவோம். எக்ஸாக்ட்லி இந்த சென்டர். இந்த பேக்கில் ஒன்றே ஒரு நம்பர் இருந்தால் போதும். ஸோ அதனால் நான் ஒரே ஒரு லீஃப் மட்டும் இருக்கிற மாதிரி போட போகிறேன். ஸோ இது வந்து ப்ளேஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பாஞ்சில் நம்ம கலர் வந்து லோட் பண்ணிக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர்ஸ் சொன்னீங்க இல்லையா, எல்லோ அண்ட் க்ரீன் நான் எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் எல்லோ எடுத்துக்கலாம். இந்த லீஃபினுடைய இந்த சென்டர் போர்ஷன் கொஞ்சம் பக்கத்தில், சென்டருக்கு பக்கத்தில் இந்த எல்லோ கலர் நம்ம அப்ளை பண்ணலாம். இது உள்ளே வந்து ஒரு பேப்பர் வைக்க மறந்துடாதீங்க. ஏன்னா அந்த பேக்கில் வந்து இந்த சைட் பண்ணும்போது அந்த சைடில் ஊசாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் அட்மோஸ்ட் கேர் எடுத்து பண்ணணும். இந்த சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு ப்ராம்ப்டாக வரும். நெக்ஸ்ட்டு நம்ம இதே ஸ்பாஞ்சில் கொஞ்சமாக க்ரீன் எடுத்துக்கலாம். க்ரீன் எடுத்துப்போம் நம்ம. இப்போ பாக்கி இருக்கு இல்லையா, அந்த கேப்ஸ் எல்லாம் let us apply the green colour. இப்போ நம்ம மெதுவாக இதை லிஃப்ட் பண்ணி பார்க்கலாமா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நவராத்திரி ஸ்பெஷலாக நம்ம இந்த டோட் பேக்கில் ஹேண்ட்மேட் ஸ்டென்சில், ஓகே, நம்மளே இப்போ வரைஞ்சி கட் பண்ணினோம். கட் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் அதில் கலர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம இந்த ஃபேப்ரிக்லேயும் நம்ம அந்த கலரிங்கை முடிச்சிட்டோம். மெதுவாக இதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த டோட் பேக்கில் ஒரு சிம்பிள் பேட்டர்ன். இப்போ நான் ஒரே ஒரு கலர், இந்த ஒரு பேட்ச் தான் பண்ணியிருக்கேன். And if at all you need, you can make about a circle of leaves or just few numbers or small size பேக்காக இருந்தால் ஒரே ஒரு நம்பர் கூட பண்ணலாம். So it is entirely up to your creativity. இதுக்கப்புறமா இந்த ஜாயிண்ட் எல்லாம் நீங்கள் வந்து வேறு கிளிட்டரால் ஒர்க் பண்ணலாம், அந்த ஸ்டோன்ஸ் ஒட்டலாம். ஸோ சம்திங் டெக்கரேட்டிவாக இந்த பேக்கை நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து டோட் பேக்கில் ஒரு ஒயிட் பேஸ் கலரில் எப்படி க்ரீன் அண்ட் எல்லோ யூஸ் பண்ணி பண்ணலான்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ சேம் ஸ்டென்சில் யூஸ் பண்ணி நம்ம வந்து பேர்ல் மெட்டாலிக் கோல்டு கலரை வந்து பிளாக்ல எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் அந்த ஃபினிஷிங்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? It be really amazing. So don't skip the video, stay tuned till the end and watch it fully.
So friends, இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டென்சிலிங் வந்து சேம் ஸ்டென்சில் யூஸ் பண்ண போகிறோம். But the color of the fabric is black and the color which we are going to use is pearl metallic gold. Okay, and stencil வந்து the same stencil what we created, cut and kept ready இல்லையா, அது பண்ணினோம் இல்லையா, அதே ஸ்டென்சில் தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இது பேப்பர் வந்து சீக்கிரம் காஞ்சி எடுத்து இந்த ஸ்டென்சிலே உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு டைம் யூஸ் பண்ண வரும். அதுக்கப்புறம் again you can create one more and continue the painting. இப்போ வந்து இது மாதிரி சாரியில் போடலாம், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸில் போடலாம், அண்டு பெட் ஸ்ப்ரெட்ஸ் போடலாம், அண்ட் then cushion covers, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்கில் இந்த மாதிரி நம்ம இந்த ஸ்டென்சில் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணலாம். இப்போ நான் அந்த பிளாக் கிளாத் மேலே இந்த ஸ்டென்சிலை வைக்கிறேன் and I am going to paint it with pearl metallic gold. Just like how we did earlier. அதே மாதிரி இந்த ஸ்பாஞ்சில் வந்து கொஞ்சமாக நம்ம pearl metallic gold paint load பண்ணிப்போம். Then let us start applying the color. மெதுவாக பண்ணுங்கள், அவசரம் இல்லை. ஸோ டார்க் கலர் ஃபேப்ரிக்கு இந்த மாதிரி பேர்ல் மெட்டாலிக் கலர்ஸ் கொடுத்தீங்கன்னா அழகாக இருக்கும். இதுலேயே கொஞ்சம் நீங்கள் காப்பர் ஆட் பண்ணி பண்ணலாம் அண்டு ப்ரான்ஸ் ஆட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சம்திங் ரெண்டு மூணு கலர்ஸ் ஆட் பண்ணி நீங்கள் ஒரு ஷேடட் எஃபெக்டோட கூட பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஃபுல்லாக ஸ்டென்சிலிங்கில் அந்த கலர் பண்ணி முடிச்சாச்சு. Now let us remove the stencil very gently. ஆ இப்போ பாருங்கள், சூப்பராக கலர் ஃபில் ஆயிருக்கா பிளாக் கலர் ஃபேப்ரிக்கில். இதே மாதிரி நீங்கள் டார்க்கர் கலர் சாரீஸில் இந்த மாதிரி சம்திங் டிஃப்ரெண்ட்டாக பேட்டர்ன்ஸ் க்ரியேட் பண்ணி உங்களுடைய விருப்பப்படி க்ரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி பேர்ல் மெட்டாலிக் கலர்ஸ் யூஸ் பண்ணி அழகாக நம்ம பெயிண்ட் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப சிம்பிளாக இருக்கு இல்லையா? உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.